பாவத்தை செய்யாத மனிதன் உலகத்துல யாருமே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில பாவம் பண்ணிடுவோம். இந்த பாவத்திற்கு நம்மளே அறியாம சில நேரங்களில் தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பாவத்துக்கு எப்படி தண்டனை கிடைக்கும்னா, ஒன்று உங்க பிள்ளைங்க சரியில்லாமல் போயிடுவாங்க, உங்க குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் போயிடும், அடுத்தடுத்து அகால மரணங்கள் நடக்கும். இதுதான் வந்து பாவத்திற்குண்டான சில அறிகுறிகள். கையில சுத்தமா காசு இருக்காது, யாராவது ஏதாவது போன் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குவாங்க. எப்பவுமே வந்து பஞ்சப்பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் பாவம் பண்ணதுக்கு உண்டானது. இன்னும் சில பேர் ஹாஸ்பிட்டலாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, அந்த ஸ்கேன் எடு இந்த ஸ்கேன் எடுன்னு. எப்போ கேட்டாலும் என்னால் முடியல முடியலன்னு வீட்டில் இருக்கிறவங்க புலம்பிகிட்டே இருப்பாங்க. அப்படியேப்பட்டவர்களுக்கு தாய்லாந்துலேருந்து ஒரு ஆயில் எண்ணெய் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு 10 நிமிஷம் கழிச்சு குளிக்கணும். உங்களுக்கு பாவம் போச்சா இல்லையானது எப்படி தெரியும்னா, நல்லா தூக்கம் வரும். தூங்குனீங்கன்னா நல்லா இது வரும். எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுக்குறேன். சில பேருக்கு டக்குன்னு கிளிக் ஆகுது, சில பேருக்கு கிளிக் ஆகாது. எல்லாமே ஒரு வகையான முயற்சி தான். நான் கடவுள் இல்லை, மருத்துவர் இல்லை, ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஆத்மா. இப்போ நான் கையில வச்சிருக்கிறது கேரளா வெற்றி திலகம் அப்படின்னு இதுக்கு பேர். மை கிடையாது, வெற்றி திலகம். இது ஆண்களா இருந்தா ஒரு இடத்துல வைக்கணும், பெண்ணா இருந்தா ஒரு இடத்துல வைக்கணும். ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வேலை செய்யும். ஆணுக்கு ஒரு இடம், பெண்ணுக்கு ஒரு இடம். அது எந்த இடம்ன்றதை நீங்க வாங்கும்போது சொல்லுவேன். நல்ல காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தினா யோகம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுவும் ஓரளவு வாசனைகள் நல்ல தூக்கம். இது வசியத்தன்மை கொண்ட ஒரு வாசனை. இது உள்ள ஒரு பூ கூட இருக்கும். பூஜையில் வைக்கப்பட்ட ஒரு பொருள் இது. இது கேரளாவில் ஒரு பெரிய தெய்வத்துக்கிட்ட இருந்து வரக்கூடியது. இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனல்ல நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். ஏதாவது ஒன்று மக்களுக்கு கை கொடுக்காதா அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். நிறைய மக்களுக்கு நம்ம மூலம் தீர்வு கிடைக்குது. இந்த ஆராய்ச்சி தான். எங்கே போனால் என்ன பொருள் கிடைக்கும், அந்த பொருள் என்ன வேலை செய்யும், இந்த மாதிரி ஆராயறது. நான் கொடுக்கக்கூடிய 50% மக்களுக்கு சக்சஸ் ஆகுது, 50% மக்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது. எதுவுமே நம்ம முடிவு பண்றது இல்லை, தெய்வம் முடிவு பண்றது தான். நீங்கள் இதை பார்க்கறது, ஃபோன் பண்றது, வாங்குறது, பயன்படுத்துறது, அனுபவிக்கிறது, அனுபவிக்காம போறது எல்லாமே உங்களோட தான். இப்போ கேரளாவிலேருந்து வந்த மாதிரியே ஆந்திராவில் பணம் முடிச்சுன்னு இருக்குது. மொத்தமே இவ்வளோதான் வரும். இதை வந்து வீட்டு வாசல்ல இல்லை கடை வாசல்ல கட்டிடணும். கட்டிட்டு கற்பூரம் காட்டிகிட்டே வரணும். கற்பூரம் காட்டிகிட்டே வந்தோம்னா ஒரு நாள் இல்லாமல் ஒரு நாள் திடீர்னு ஒரு யோகத்தை ஏற்படுத்தி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், பணம் இல்லாதவங்களுக்கு பணத்தை கொடுக்கும். இது மெயினாக பணம் தான். இதுக்கு பேரே வந்து பணம் முடிச்சு. ஆந்திராவில் நிறைய கடைகள்ல இதை கட்டி வச்சிருப்பாங்க.
இது அங்கே ஆந்திராவில் கிடைக்கக்கூடியது நான் வாங்கிட்டு வந்து மக்களுக்கு கொடுக்குறேன். இதையும் ஒரு வகையாக முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது பேர் வந்து ஆந்திரா முடிச்சி அப்படின்னே பேர். பண முடிச்சு. இது உள்ள பணம் இருக்குன்னு நினைக்காதீங்க. பணத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சில பொருட்கள் வச்சிருப்பாங்க. ஓப்பன் பண்ணக்கூடாது எக்காரணத்தை கொண்டு. இது இல்லை, செல்வம் இல்லை, பிள்ளைகள் என் பேச்சை கேட்கறது இல்லை, என் புருஷன் என் பேச்சை கேட்கறது இல்லை, என் மனைவி என்ன பேச்சை கேட்கறது இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த வசிய சாம்பிராணி கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. முதல் நாள் 4 திசையில வைக்கணும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. ரெண்டாவது நாள் 3 இடத்துல, மூணாவது நாள் 2 இடத்துல, இப்படி இதை வச்சு வச்சு ஏற்றிக்கிட்டே வரணும். கரெக்டாக 1.5 மணி நேரம் தான். அந்த 1.5 மணி நேரத்துக்குள்ளே ஏற்றிடணும். ஒன்று காலையில் 1.5 மணி நேரம், இல்லை சாயங்காலம் 1.5 மணி நேரம், நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த டைமில் நீங்கள் ஏற்றி வச்சிடணும். ஏற்றி வச்சுட்டு இந்த புகை வீடு ஃபுல்லாக பரவணும். பரவச்சானா இல்லை என்கின்ற வார்த்தை உங்கள் குடும்பத்தில் இல்லாமல் இருக்கும். சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, கஷ்டம் இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ற பிரச்சனை தீர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இதுவும் ஒரு வகையான வைப்ரேஷன் தான். அதிக மக்களால் வாங்கப்படக்கூடியது. நான் இந்த ப்ராடக்டை போட்டேன்னா உடனே அள்ளிக்கிட்டு போயிடுவாங்க. நிறைய வெளிநாட்டு மக்கள் தான் வாங்குறாங்க. வெளிநாட்டு மக்கள், வெளியூர் மக்கள், வெளிமாநில மக்கள் தான் வாங்குறாங்க. சென்னையில நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. வியாபாரத்துல வெற்றி தோல்வி எல்லாமே இருக்கும். ஒரே மாதிரி வியாபாரம் போகாது. சில நேரத்துல டல் ஆகும், சில நேரத்துல பிக்கப் ஆகும். வியாபாரமே டல்லா இருக்கு அப்படின்றவங்க இந்த எந்திரத்தை ட்ரை பண்ணலாம். இது வந்து ஒரு வகையான வியாபார எந்திரம்னு பேர். இதுக்கும் மல்லிப்பூ வைத்து ட்ரை பண்ணீங்கன்னா இந்த எந்திரம் உங்களுக்கு வேலை செய்ய வாய்ப்பு உண்டு. ஒரு ஜான் தான் இருக்கு இந்த எந்திரம். அதனால நீங்க ட்ரை பண்றவங்க ட்ரை பண்ணலாம். பிஸ்னஸே இல்லைங்க, ரொம்ப டல்லா இருக்குது அப்படின்றவங்க ட்ரை பண்ணலாம். வியாபாரத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு எந்திரம். இதை வந்து பூஜையில வைக்கப்பட்ட எந்திரம். அதனால உங்க இடத்துக்கு போனாலும் நீங்களும் பூஜை பண்ணணும். சும்மா நீங்க அப்படிலாம் பண்ணிட்டு அப்புறம் பழிக்கல நடக்கல அப்படின்னு புலம்புறதை விட நம்பிக்கலாம், எல்லாமே ஒரு வகையான முயற்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, பப்பரப்பேன்னு டெவலப் ஆயிடுவீங்க. அதிர்ஷ்ட வேர் அப்படின்னு இதுக்கு பேர். இதை நீங்க யூஸ் பண்ற பைக்கில், கார்ல, அப்புறம் பேக்கில், எங்க போகும்போது பக்காவாக வேலை செய்யும். வெளியில போகும்போது காத்து படும்போது, சூரியன் படும்போது இது பவரா வேலை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. இது பேரு வந்து அதிர்ஷ்ட வேர், லக்கி வேர் அப்படின்றாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. இது வந்து கொல்லிமலையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருள். கொல்லிமலையில நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் சிலதெல்லாம் வந்து நமக்கு கொண்டு வந்து தருவாங்க. ஆனால் இதை பயன்படுத்தி பாருங்க, இதை பயன்படுத்தி பாருங்க. அப்படி யோகம் தரக்கூடிய ஒரு வகையான பொருள் தான் லக்கி வேர் அப்படின்னு இதுக்கு பேர். அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் இது கிடைக்குமா.
இப்போ நான் கையில் வைத்திருக்கக்கூடிய பொருள் வந்து தாய்லாந்து மசாஜ் பொருள் அப்படின்னு பேர். இதில் மூலிகை நிறைய போட்டிருப்பாங்க. ஒரு வகையான வைப்ரேஷன் உள்ள சில வெளிநாட்டு பொருட்கள், மூலிகை பொருட்கள் தான். இதை என்ன பண்ணணும்னா, ஒரு எண்ணெய் உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு, இல்லை அப்படின்னா இதை வந்து இதில் எண்ணெயை தடவிட்டு நம்மளுடைய தோசை சட்டி இருக்குது தெரியுங்களா, அதில் வச்சு வச்சு எடுத்து ஒத்தரம் கொடுக்கணும். இது ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா கை கால் வலி, முதுகு வலி, எந்த இடத்துல வலி இருக்கோ அங்கே மட்டும்தான் வேலை செய்யும். அப்படியேப்பட்ட பவர்ஃபுல்லானது. இதை வைக்க வைக்க தூக்கம் நல்லா வரும், வலி குறையும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறத நீங்களே உணரலாம். சில பேரால் ரொம்ப நேரம் முதுகில் உட்கார முடியாது, சாஞ்சி தான் உட்கார முடியும். சில பேரால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது அப்படின்னா இதை ட்ரை பண்ணலாம். இதுவும் ஒரு வகையான வசிய பொருள் மாதிரி தான். வசிய பொருள் கிடையாது, இது வந்து ஒரு வகையான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள். எந்த பக்க விளைவுகளும் இல்லை. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா தூக்கம் வருது. இப்படி இது வந்து அந்நுண்ணிய வசியமை அப்படின்னு பேரு. அந்நுண்ணியம்னா பாசம், அன்பு, காதல், லவ், அஃபெக்ஷன் எல்லாமே வரும். அன்பு கலந்த ஒரு பாசம் வருவதற்கான ஒரு பொருள் இது. கணவன் மனைவியா இருக்கிறவங்க, கணவன் மனைவியா வாழ்றவங்க இவர்கள் பயன்படுத்தினால் வேலை செய்யும். ஒன்று, கணவன் வந்து அதிகமாக பேச்சு கொடுக்காம உங்க பக்கம் சாயாம இருந்தாருன்னா முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி கோல்டன் டப்பாவில் வரும். நிறைய மக்களுக்கு கை கொடுத்துருக்கு. இப்போ வந்து 1999, 1999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்களுக்கு சில பொருட்கள் கிடைக்கும், அந்த பொருட்களை தான் மக்களுக்கு கொடுப்போம். இது வந்து ஒரு சில மக்களுக்கு கை கொடுத்துருக்கு, ஒரு சில மக்களுக்கு கை கொடுக்கல. 50% இப்படி இருக்கும், 50% அப்படி இருக்கும். முயற்சி பண்ணுங்க. கரெக்டாக இதை ட்ரை பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொடர்ந்து 7 நாள் பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்துறதா இருந்தால் ஒரு 5 இடத்துல வைக்கலாம். சம்மந்தப்பட்ட ஆளுக்கே நீங்கள் பயன்படுத்த முடியும், தடவ முடியும் அப்படின்னா நீங்கள் 2 இடத்துல தடவலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க வாய்ப்பை பயன்படுத்திங்க. இது பேரே வந்து அந்நுண்ணிய வசியமை. அந்நுண்ணியனா பாசம், அன்பு, காமம் எல்லாமே கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தம்பதிகளுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். கணவன் மனைவிக்கு மூலிகைகளால் ஆன ஒரு பொருள். நாங்கள் விற்கிறது எங்களுக்கு பொழப்பு கிடையாது, ஒரு ஹெல்ப்பு. இது வந்து சில ஆத்மாக்களுக்கு சில ஆத்மா உதவி பண்ணணும்னு எழுதப்பட்டிருந்தால் தான் நீங்கள் எந்த மாதிரி ஆத்மாவை தேடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அந்நுண்ணிய வசியமை.